ஜனநாயகம் கருத்துரிமை என்று பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவர்கள் திருமாவளவன் அவர்கள் வந்து சர்ச்சுனா இப்படி இருக்கும், மசூதினா இப்படி இருக்கும், கோவில்னா இப்படி இருக்கும்னு பேசிட்டாரு. இந்த கருத்துக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்குது. இப்படி பேசவே கூடாது, மன்னிப்பு கேளுங்கள் திருமா அப்படிங்குது. அப்பொழுதும் அண்ணன் திருமாவுடைய கருத்துக்கு ஆதரவாக நாம நின்னோம். அது கருத்துரிமை. அந்த கருத்துரிமை போலதானே ஏர்போர்ட் மூர்த்தி பேசும் கருத்துரிமை. ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஒரு கருத்தை வைக்கிறார். திமுகவுடைய அடிமையாக இருந்து கொண்டு, திமுகவுடைய ஏவலாக இருந்து கொண்டு, திமுக ஊதுகுழலாக திருமாவளவன் செயல்படுறாருங்கிறாரு. திமுக ஊதுகுழலா நாங்க செயல்படல, திமுக செய்யற தவறுகளை சுட்டி காட்டுறோம், தோழமை சுட்டுதல் பண்றோம், புச்சுக்கு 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 அப்படிங்கிற மாதிரி பண்றோம்னு சொல்லுங்க. திமுக செய்யற தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க, திமுக செய்யற தவறுகளை நீங்கள் தட்டி கேட்கறீங்க அப்படின்னா நீங்க சொல்ல வேண்டியதானே, நான் திமுக ஊதுகுழல் இல்லப்பா, திமுக அறிவாலயத்துல கட்டி போட்டுக்கிற நாலு கால் விலங்கு போல திருமாவளவன் செயல்படுறாருன்னு ஏர்போர்ட் மூர்த்தி சொல்லிட்டாரு. இல்ல அப்படி பேசக்கூடாது, நான் திமுக செய்யற தவறுகளை நாங்கள் துணிஞ்சு கேட்கிறோம். பரந்தூர் விமானத்துல ஆயிரத்தி நூறு நாட்களாக அந்த மக்கள் போராடுறான். அதுல பட்டியல் சமூக மக்கள் மட்டும் இல்ல, ஒடுக்கப்படுகிற, தாழ்த்தப்படுகிற, பிற்படுத்தப்படுகிற தமிழ் சமூகம் போராடுது. நான் களத்துல நிக்கிறேன். ஒரு முறை போனீங்க, அதுக்காக நான் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கேன், இதுல நான் பரந்தூர் விமானத்தை வரவே விட மாட்டேன் அப்படின்னு நீங்க நின்னீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறது தவறுன்னு நம்மளே கண்டிப்போம்.